ஓம் சாம் சரவணபவ. அனைவருக்கும் நமஸ்காரம். ஆடி கிருத்திகை. இந்த ஆடி கிருத்திகை செவ்வாய்க்கிழமை மதியம் 1:40 வரைக்கும் இருக்கு. எல்லா வகையான பிரச்சனைகளும் மற்றும் முக்கியமா இந்த கடன் சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஆடி கிருத்திகை வரும் செவ்வாய்க்கிழமை கடன் சார்ந்த பிரச்சனைகளுக்கு உண்டான பரிகாரம் செய்யக்கூடிய உகந்த நாள் ஆகும். இந்த பொன்னான நாளை பயன்படுத்திக்கோங்க. நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். உங்கள் வீட்டருகில் இருக்கும் ஏதாவது ஒரு முருகன் கோயிலுக்கு சென்று உங்கள் பெயரில் அர்ச்சனை செய்துவிட்டு 1.5 கிலோ துவரம்பருப்பு சிவப்பு வஸ்திரத்தில் மூட்டையாக கட்டி அங்கு இருக்கும் குருக்களுக்கு தட்சணையுடன் தானமாக கொடுக்க வேணும். இது போல 9 வாரம் செவ்வாய்க்கிழமை நீங்க கொடுத்து வர ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பணம் வந்து சேரும். அதன் மூலமாக நீங்க உங்கள் பிரச்சனைகள் மற்றும் கடன்களை அடைக்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஆனந்தமாக இருங்க. நன்றி, வணக்கம்.